அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ சுகபிரம்ம மகரிஷி, குபேரனின் குரு, ஸ்ரீ சுகம் தரும் சுகர், அவருடைய அற்புதங்களும் உபதேசங்களையும் நம்மளுடைய சேனல்ல நம்ம பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில நம்மளோட முதல் பாகத்துல ஸ்ரீ சுகர்னா யாரு, அவர் எப்படி பிரம்ம ஞானியா மாறினார், அவருக்கு வேதவியாசர் எப்படி பாகவத சப்தாகத்தை உபதேசம் பண்ணார் அப்படின்ற விஷயங்களை பத்திலாம் நம்ம பார்த்தோம். பாகவதத்தை தெரிஞ்சின்ற ஸ்ரீ சுகர் அப்பேற்பட்ட பாகவதத்தை யாராவது ஒரு உத்தம சிஷ்யருக்கு உபதேசம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கங்கா தீரத்துல வெயிட் பண்ணிட்டு இருந்தார் அப்படின்ற விஷயத்தையும் நம்ம பார்த்தோம். அந்த வீடியோவோட லிங்கை நான் இங்க தரேன், பார்க்காதவங்க அந்த வீடியோ போய் முதல்ல பார்த்துட்டு வந்துருங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்ரீ சுகபிரம்ம மகரிஷினா யாரு, அவருடைய அற்புதங்கள் என்னென்ன அப்படின்றது உங்களுக்கு புரியும். இன்னைக்கு அந்த சுகபிரம்ம மகரிஷி யாருக்கு ஸ்ரீமத் பாகவதத்தை உபதேசம் பண்ணார் அப்படின்றத பத்தி பார்க்க போறோம். இப்போ நம்ம மகாபாரதத்துக்குள்ள கொஞ்சம் போக போறோம். மகாபாரதம் அப்படின்னாலே நமக்கு பஞ்சபாண்டவர்கள், அபிமன்யு, அர்ஜுனன், உத்திரை, துரியோதனன், சகுனி, பீஷ்மர், துரோணாச்சாரியார், இந்த மாதிரி கேரக்டர்ஸ் எல்லாம் நமக்கு ஞாபகம் வரும். ஸோ இப்போ நம்ம சுகர் ஸ்ரீமத் பாகவதத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா பஞ்சபாண்டவர்கள் பத்தியும் கிருஷ்ண பரமாத்மா பத்தியும், பஞ்சபாண்டவர்களோட வாரிசு அபிமன்யு, அவருடைய துணைவியார் உத்திரை, அவர்களுடைய மகன், இந்த மாதிரி விஷயங்களை பத்தி தெரிஞ்சுக்கணும். ஸோ அதை நம்ம இப்போ பார்ப்போம். பஞ்சபாண்டவர்களுக்கு எதிரி அப்படின்னு சொன்னா துரியோதனன். துரியோதனன், கண்ணன், சகுனி இவங்க எல்லாமே வந்து பஞ்சபாண்டவர்களுக்கு எதிரி. ஸோ பஞ்சபாண்டவர்களை அழிக்கணும் அப்படின்றது தான் துரியோதனனுடைய எண்ணமா இருந்துட்டு இருக்கு. பஞ்சபாண்டவர்களுடைய வாரிசு அப்படின்னா அபிமன்யு. அந்த அபிமன்யுவை மகாபாரத போர்ல வியூகம் வகுத்து வதம் பண்ணிடுறாங்க. வதம் பண்ணும்போது அபிமன்யுவோட துணைவியார் உத்திரை அவங்க வந்து 5 மாத கர்ப்பிணி. அபிமன்யோட வாரிசை வந்து வயத்துல சுமந்துட்டு இருக்காங்க. அந்த காலகட்டத்துல எல்லாம் கணவர் இறந்துட்டாங்க அப்படின்னா உடனே உடன்கட்டை ஏறிடுவாங்க, வாழ்க்கையை வாழ மாட்டாங்க. இதுதான் வந்து சூழ்நிலை. இதே ஒரு மனநிலை வந்து உத்திரைக்கும் வருதுங்க. ஆனா தன்னுடைய உயர்ந்த ஒரு பரம்பரை தாங்கிய வாரிசு தன் வயத்துல வளருது. இந்த பரம்பரை வளர வேண்டும் அப்படின்னா இந்த வாரிசு வந்து நல்லபடியா இந்த பூமிக்கு வரணும் அப்படின்ற எண்ணமும் வந்து உத்திரை மனசுல வருது. பஞ்சபாண்டவர்களோட வாரிசு கண்டிப்பா இந்த பூமிக்கு வரணும், குலம் தழைக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறான்.
அதனால இந்த உடன்கட்டை ஏறுறதோ இல்லை தன் உயிரை நீத்துக்கிறதோன்ற முடிவை வந்து கைவிட்டுடுறா. பஞ்சபாண்டவர்களோட வம்சத்தையே அழிக்கணும் அப்படின்றது தான் துரியோதனனோட இலக்கு. ஆனா இப்போ உத்திரை வந்து கர்ப்பம் தாங்கிட்டு இருக்காங்க அப்படின்ற விஷயம் வந்து துரியோதனனுக்கு தெரிஞ்சிடுறது. ஸோ துரியோதனன் என்ன முடிவு பண்றாரு, தன்னுடைய பிரம்மாஸ்திரத்தை எய்தி அவருடைய கர்ப்ப சிசுவை வந்து அழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்றார். இந்த விஷயம் உத்திரைக்கு தெரிஞ்சிடுறது. கடவுளை நோக்கி, கிருஷ்ண பரமாத்மாவை நோக்கி அழறா, புலம்புறா. கடவுளே, நான் உன்னை எத்தனை தடவை கூப்பிடுவேனோ எனக்கே தெரியல, எனக்கே அலுத்து போச்சு. ஒவ்வொரு வாட்டியும் கஷ்டம் வரும்போது நான் உன்னை தான் நினைக்கிறேன். இந்த வாட்டியும் நீ தான் என்னை காப்பாற்றணும், நீ தான் என்னுடைய சொந்த பந்தம் எல்லாமே, நீ தான் வந்து என்னுடைய குழந்தைய நல்லபடியா எனக்கு வைக்கிறதுக்கு எனக்கு உதவி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணனை நோக்கி வேண்டிக்கிறார். தன் பக்தை இப்படி உண்மையா வேண்டிக்கிறது கிருஷ்ணனுக்கு துவாரகையில கேட்கறது. துவாரகையிலிருந்து கிருஷ்ணன் தன் ரதத்துல கிளம்புறார். அழுதுன்னு இருக்க உத்திரையோட வீட்டு வாசல்ல வந்து ரதம் நிற்கிறது. இதை பார்த்த உத்திரை வந்து ரொம்ப பூரிச்சு போய் துக்கமும் சந்தோஷமும் கலந்து அழுதுண்டே போய் கிருஷ்ணரோட காலில் விழறா. கிருஷ்ணா, நானும் உன்னை ஒரு ஒரு வாட்டியும் கூப்பிடுறேன், நீயும் அழுக்காம எனக்காக வந்து எனக்கு கடாட்சித்து அருள் புரியிற. இந்த மாதிரி ஒரு இறைவன் கடவுள் உலகத்துல எங்கேயுமே கிடையாது, எனக்கு தான் கிடைச்சிருக்கு, ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணரோட பாதத்தை வணங்கி நன்றி சொல்றா. கிருஷ்ணரும் என்னாச்சு என்னன்றது கேட்கிறாரு. அவர் சொல்றார், சரி ஓகே, நான் அந்த குழந்தைய காப்பாத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ இதே ரூபத்துல இருந்தா எப்படி காப்பாத்துறது, அந்த சிசு கூட இருக்கணும் இல்லையா, சிசு ஒன்றும் பண்ணாம இந்த பிரம்மாஸ்திரம் வந்தாலும் அந்த சிசு ஒன்றும் ஆகாம அதை காப்பாற்றணும் அப்படின்னும் போது ஒரு கட்டவரல் சைஸ்ல தன்னுடைய ரூபத்தை வந்து சின்னதாக்கிக்கிறார். இப்போ நான் வாமன ரூபத்துல போக முடியாது இல்லையா, கர்ப்பத்துக்குள்ள போகணும் அப்படின்னும் போது கட்டவரல் சைஸ்ல ஒரு சின்ன ரூபம் எடுத்துட்டு உத்திரையோட கர்ப்பத்துக்குள்ள போய் அந்த சிசுவை பாதுகாத்து நல்லபடியா பூமிக்கு வந்து வர வச்சிடுறார். எல்லாரும் கிருஷ்ணருக்கு நன்றி சொல்றாங்க. இது நடக்கிறது வந்து மகாபாரத காலத்துல. ஸோ அடுத்தடுத்து மகாபாரத போர் நடக்கிறது. ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒரு ஒரு போர் நடக்கிறது. இந்த குழந்தை பிறந்து ஒரு சில நாட்கள்லயே வந்து மகாபாரதம் ஒரு முடிவுக்கு வருது. ஸோ அது என்னென்ன இன்ஸ்டன்சஸ் நடக்கிறது அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கணும், அந்த கதைகளும் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா எனக்கு கமெண்ட் செக்ஷன்ல கேளுங்க. கண்டிப்பா நான் அதுக்கு ஒரு வீடியோ உங்களுக்கு போடுறேன். இப்போ நம்ம இந்த குழந்தைய பத்தி மேற்படி பார்ப்போம். ஸோ மகாபாரத போர் வந்து முடிவுக்கு வருது. அந்த இடத்துல வந்து கிருஷ்ணர் அவதாரம் முடிஞ்சு கிருஷ்ணர் வந்து மேல்லோகத்துக்கு போயிடுறார். ஸோ கிருஷ்ண அவதாரம் முடியும் போது கலி தொடங்குறது, கலியுகம் தொடருது. ஸோ கலியுகம் அப்படின்றது இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 5125 வருஷம் ஆறுது அப்படின்றது கணக்கு. ஸோ அப்போ கலியுகம் தொடங்குறது, மகாபாரத இது முடிஞ்சு கலியுகம் தொடங்குறது.
ஸோ இந்த காலகட்டத்தில் இந்த குழந்தை பிறக்கிறது இல்லையா, அபிமன்யோட வாரிசு, பஞ்சபாண்டவரோட வாரிசு பிறக்கிறது. இந்த குழந்தையோட ஜாதகத்தை எடுத்துட்டு போய் பெரியவர்கள் கிட்ட கொடுத்து எப்படி இருக்கும் இந்த குழந்தை, எப்படி வளரும் என்னன்னு கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெரியவங்க கிட்ட கொடுக்குறாங்க. ஸோ பெரியவங்க எல்லாம் பார்த்து இது ஒரு அற்புதமான குழந்தை, இது வந்து தர்மத்தின் வழியில நடக்கக்கூடிய ஒரு நேர்மையான குழந்தையா இருக்கும், ராமனை போன்ற ஒரு கம்பீரமான குழந்தையா இருக்கும், அந்த பரமேஸ்வரனன் போல எல்லாருக்கும் பிடிக்கக்கூடிய ஒரு குழந்தையா இருக்கும், ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா போல சகல சௌபல்யங்களும் பொருந்திய ஒரு குழந்தையா இருக்கும், இந்த குழந்தை கலியையே அடக்கி ஆளும். அப்படி ஆட்கொண்டு நடக்க வாழக்கூடிய நேரத்துல ஊழ்வினையின் காரணமாக கலியால் பீடிக்கப்பட்டு ஒரு சாபத்துக்கு உள்ளாகி 7 நாட்கள்ல ஸ்ரீ சுகர் அப்படின்ற பிரம்ம ஞானி மூலம் பாகவத சப்தாகம் உபதேசம் பெற்று ஒரு பாம்பு தீண்டி இறப்பார் அப்படின்னு அந்த பெரியவங்க வந்து ஜாதகத்தை வச்சு கணிச்சு சொல்லிடுறாங்க. இதை கேட்ட பாண்டவர்கள் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. என்னடா ஒருத்தர் இறந்துருவாருன்னு சொல்றாங்களே சந்தோஷப்படுவாங்கன்றது நம்ம நினைப்போம். பட் அவங்க அந்த காலத்துல ஒரு ராஜாவா ஒரு பாரம்பரியம் மிக்க ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த சிச்சுவேஷன்ல தனக்கு இருக்கக்கூடிய வாரிசும் வந்து தர்மத்தின் வழியில நடக்கும், தர்மமே தன் வாழ்வா வந்து கொண்டிருக்கும், நல்ல விஷயங்களை செய்யும், பகவான் நாமத்தை பேசும் அப்படின்னு சொல்லி அந்த அந்த மாதிரி ஒரு ராஜ்யத்தை நடத்துவான், கலியையே அடக்குவான்றதை சொல்லும் போது இவங்களுக்கு ஒரே சந்தோஷம். எல்லாரும் ஒரு நாள் இறக்க போறோம், ஆனா இந்த குழந்தை நல்லபடியா வாழ்ந்துட்டு தன் வாழ்க்கையை இழக்க போறது அப்படின்றதுல இவங்களுக்கு சந்தோஷம். பஞ்சபாண்டவர்கள் வந்து அந்த குழந்தைய வந்து பண்டிதர்கள் கிட்ட கொடுத்துட்டு இதை நல்லபடியா வளர்த்து அந்த வயசு வரும்போது பட்டாபிஷேகம் பண்ணி ராஜ்யத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பாண்டவர்கள் வந்து போயிடுறாங்க. அவங்களுடைய அவதார நோக்கமும் முடிவுக்கு வருது, அவங்களும் வந்து போயிடுறாங்க. மகாபாரதத்துல ஒவ்வொரு அவதாரமும் அந்தந்த நோக்கம் முடியும் போது அது புரிஞ்சு போயிடும், பஞ்சபாண்டவர்களும் போயிடுறாங்க. ஸோ இந்த குழந்தை வந்து கர்ப்ப காலத்துல இருக்கு இல்லையா, இருக்கும் போதே வந்து நிறைய பேரை வந்து கிரகிச்சிக்கிறது. பிறந்ததுக்கு அப்புறமா அந்த நபர்கள்லாம் வரும்போது வந்து பார்க்கும்போது ஒவ்வொருத்தரையா வந்து பரீட்சை பண்ணி பரீட்சை பண்ணி, அதாவது இந்த இவரை நம்ம பார்த்தோமா, இவர் நம்மளை பார்த்தாரா, நம்ம வந்தாங்களா அப்படின்றதெல்லாம் யோசிச்சு யோசிச்சு பார்த்து முகத்தை பார்த்து சிரிக்கிறது. இந்த குழந்தை இப்படி பரீட்சை பண்ணி பரீட்சை பண்ணி சிரிக்கிறத பார்த்து பெரியவங்க எல்லாம் இந்த குழந்தைக்கு பரீட்சித் அப்படின்னு பேர் வச்சிடுறாங்க. ஸோ இந்த குழந்தை அப்படியே வளர்ந்து வருது. வளர்ந்து வந்து ஒரு காலகட்டத்துல அந்த வயசு எட்டுன உடனே ராஜாவா மணிமுடி சூடுறாங்க. ராஜ்யத்தை ஏத்துண்ட பரீட்சித்து மகாராஜா வந்து தன்னுடைய நாட்டை வந்து பார்க்கணும், சுத்தி பார்க்கணும், பரத தேசம் முழுவதும் சுத்தி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சுத்தி கிளம்புறாரு. கிளம்பி அவர் போய் சுத்தி வரும்போது எல்லாருமே வந்து பஞ்சபாண்டவர்களை பத்தி அற்புதம், அப்படி வாழ்ந்தாங்க இப்படி வாழ்ந்தாங்கன்னு சொல்லிட்டு பெருமையா பேசுறாங்க. அவங்கள மாதிரி ஒரு தர்மத்தின் தலைவர்கள் இருக்க முடியாது, தர்ம வழியில நடந்தவங்க இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப இதுவா பாசிட்டிவா நிறைய விஷயங்கள் பேசும்போது இவருக்கு ஒரே ஆவல், இன்னும் நம்ம நிறைய தெரிஞ்சுக்கணும், நம்மளுடைய தாத்தா வந்து இவ்வளோ ஒரு அற்புதமான வாழ்க்கையை தாத்தாமார்கள்லாம் வாழ்ந்திருக்காங்க, இவர்களுடைய வாழ்க்கை தர்மத்தின் வழியை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும், முழுசா புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நேரா வேதவியாசர்கிட்ட போறார்.
ஐயா வணக்கம், எனக்கு இந்த மாதிரி நான் இந்த பரதகண்டத்தை சுத்தி வரும்போது எல்லாரும் இவ்வளவு பெருமையா பேசுறா என்னுடைய குடும்பத்தை பத்தி, எனக்கு இன்னும் கொஞ்சம் விவரமா என் குடும்பத்தை பத்தி சொல்லுங்க, என் தாத்தாமார்களை பத்தி சொல்லுங்க அப்படின்னு கேட்கிறார். வேதவியாசரும் வந்து நம்ம பாண்டவர்களை பத்தி நல்ல விஷயங்கள், அவங்க நடந்த பாதைகள், தர்ம வழிகள் எல்லாத்தையும் பத்தி எடுத்து சொல்றார். கூடவே வந்து கலினா என்ன, கலியுகம்னா என்ன அப்படின்னு சொல்லித்தரார். கலினா என்னன்னு உனக்கு தெரியுமா, நீ அந்த கலியை வந்து அடக்கி ஆளணும், உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அதுக்கு வந்து இவர் சொல்லுங்க எனக்கு தெரியாது அப்படின்னு பரீட்சித்து கேட்கிறார். கலியுகம்னா என்ன அப்படின்னா, ஆண் பெண் பேதமே இருக்காது, எல்லாரும் சுயநலமா இருப்பா, எல்லாரும் பணத்தை நோக்கியே ஓடுவா, அண்ணன் தம்பி அக்கா தங்கை பாசம் கூட இருக்காது, ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை இட்டுப்பா, கோர்ட்டு கேஸுன்னு அலைவா, இப்படியே தான் போயின்னு இருக்கும், எங்கேயுமே தர்மம் நிலைச்சு இருக்காது, நாட்டை ஆள்ற ராஜாக்கும் மக்களுக்குமான ரிலேஷன்ஷிப் வந்து நல்லபடியா இருக்காது, ராஜா வந்து மக்களை நம்ப மாட்டார், மக்கள் வந்து ராஜாவை நம்ப மாட்டாங்க, இந்த மாதிரி அதர்மமான விஷயங்களை பத்தி சொல்றாரு. இப்படிதான் இருக்கும் களி, நீ இந்த களியை வந்து அடக்கி ஆளணும், இப்படிலாம் இருக்கக்கூடாது, இதெல்லாம் சரி பண்ணணும், இதுதான் உன்னுடைய பிறப்பின் நீதி அப்படின்னு சொல்லி வியாசர் சொல்றார். இவர் பரீட்சித்துக்கு ஒரே ஒரு பெரிய ஒரு சந்தேகம் வந்துடுறது, பயம் வந்துடுறது. இப்பேற்பட்ட களியை நான் எப்படி அடக்கி ஆள்றது, என்ன பண்ண முடியும், நான் என்ன பண்ணணும் அப்படின்னு அவர்கிட்டயே கேட்கிறார். அதுக்கு அவர் வந்து நீ ஒன்றும் பண்ண வேண்டாம், தர்மத்தின் வழியில உன்னுடைய ராஜ்யத்தை செலுத்து, ஆன்மீகத்தை பரப்பு, இறை நாமத்தை வந்து சொல்லிண்டே இரு, சகாகாலமும் வந்து நீ இறை நாமத்தை சொல்லிண்டே இரு, தன்னாலே வந்து களி அடங்கிடும் அப்படின்னு சொல்லி சொல்றார். இவரும் பரீட்சித்து மகாராஜாவும் வந்து சரின்னு சொல்லிட்டு தர்மத்தின் வழியில பரிபூர்ணமா தன்னுடைய ராஜ்யத்தை செலுத்துறார். எந்நேரமும் இறை சிந்தனையில இருக்கார், மக்களிடையே ஆன்மீகத்தை பரப்புறார். ஸோ இதெல்லாம் இப்படியே போயின்னு இருக்கு. கலியும் அடங்கிடுறது. இப்படி லோகம் ஃபுல்லா பரவி கிடக்கிற களி வந்து ஃபுல்லா அடங்கிடுறது. அதால எங்கேயுமே இருக்க முடியல. நேரா வந்து பரீட்சித்துக்கிட்டே நிக்கிறது. ஏன்பா நீ நான் பாட்டுக்கு சுதந்திரமா சுத்தின்னு இருந்தேன், இந்த உலகத்தையே அடக்கி ஆண்டுட்டு இருந்தேன், நீ பாட்டுக்கு என்ன அடக்கிட்ட ஒரு இடத்துக்குள்ள இப்படி பண்ணா நியாயமா? நான் எங்க இருக்கிறது? நான் கெட்டவனா இருந்தாலும் எனக்குன்னு ஒரு இடம் வேணும் இல்லையா, நான் எங்க இருக்கிறது அப்படின்னு கேட்கறது அந்த களி. ஸோ களின்னா என்ன? அது ஒரு பொருள் இல்லை, கெட்டது தீயதுன்னு வச்சுக்கோங்களேன் மீனிங். ஸோ அந்த தீயது, நான் எங்க இருக்கிறது? எல்லா இடத்துலயும் நல்லதே இருந்தா நான் தீயது, எனக்கு ஒரு இடம் வேணும்ல அப்படின்னு. இப்போ நம்ம ஜாதகமே எடுத்துட்டாலையும் அதுல 9 கிரகங்கள் இருக்கு, கரெக்டா? அந்த 9 கிரகங்கள்ல எல்லாருமே நல்லதவங்களும் கிடையாது, எல்லாருமே கெட்டவங்களும் கிடையாது. முக்கியமா ராகு கேதுனா எல்லாமே பயப்படுவோம். ஆனா ராகு கேதுக்கும் ஒரு இடம் கொடுத்துதான் ஆனோம் 9 கட்டத்துல. ஸோ அவங்களும் ஏதோ ஒரு இடத்துல இருக்கணும் நம்மளோட வாழ்க்கையில. ஸோ அந்த தீயதும் ஒரு இடம் இருக்கணும் அப்படின்றது இவரும் பரீட்சித்தும் புரிஞ்சுக்கிறார். புரிஞ்சுண்டு எங்கெல்லாம் வந்து சூதாட்டம் நடக்கிறதோ, எங்கெல்லாம் வந்து பொய் சொல்றாங்களோ, எங்கெல்லாம் வந்து வேசிகளின் சங்கம் இருக்கோ, எங்கெல்லாம் வந்து லோபாதனம் அதிகமா இருக்கோ, இந்த மாதிரி இடங்கள்ல எல்லாம் நீ இருந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 5 இடத்த செலக்ட் பண்ணி அவருக்கு கலிக்கு கொடுத்துடுறார்.
கலியுக்கும் ஓரளவுக்கு ரிலாக்ஸ், ஓகே எனக்கு இடமே இல்லைன்னு நினைச்சேன், எனக்கு ஏதோ ஒரு 5 இடம் நீ கொடுத்துருக்க, நல்லது, நான் அங்க மட்டும் இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு உண்டான இந்த 5 இடத்துல ஸோ எங்கெல்லாம் இந்த சூதாட்டம் நடக்கிறதோ அங்க கெடுதல் இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. ஸோ அதெல்லாம் நான் இருந்துட்டு இருக்கு. இது இப்படியே போயிட்டு இருக்கு. கலியையும் அடக்கி ஆண்டுட்டார் பரீட்சித் மகாராஜா. இப்ப இந்த பரீட்சித் மகாராஜாக்கு ஊழ்வினை இருக்கு இல்லையா, அது எப்படி வேலை செய்யறதுன்னு நம்ம பார்ப்போம். ஆல்ரெடி நம்ம ஜாதகத்தை பார்த்து பெரியவங்க ஆல்ரெடி சொல்லியிருக்காங்க இல்லையா, அந்த விஷயங்கள் எப்படி வேலை செய்யறதுன்னு பார்ப்போம். ஒரு நாள் என்ன பண்றார் பரீட்சித் மகாராஜா வந்து வேட்டைக்கு கிளம்புறார். வேட்டைக்கு போயிட்டு வேட்டை ஆடிட்டே இருக்கும்போது பகல் வேலை, மதியம் மாறுது, நல்ல வெயில் காயறது, பயங்கர தாகம் மகாராஜாக்கு, பயங்கர தாகம். காட்டுல எங்க தண்ணி கிடைக்கும், இவர் எடுத்துட்டு போல போல இருக்கு, பாட்டில மறந்து வீட்லயே வச்சுட்டார். ஸோ தண்ணி இல்லை, தண்ணி வேணும்னு சொல்லி தேடி தேடி அலையிறார். ஒரு மரத்துக்கு அடியில வந்து சமீக்கர் மகரிஷி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மகரிஷி உட்காந்து கண்ணை மூடின்ற நிலையில இருக்கார். அவர் பக்கத்துல ஒரு பெரிய பானையில தண்ணி வச்சுட்டு இருக்கார். இவருக்கு பார்த்த உடனே மனசுல ஒரு பெரிய சந்தோஷம், எப்பாடா நமக்கு தண்ணி கிடைச்சிடுத்து, அவர்கிட்ட கேட்டு அந்த தண்ணியை குடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரை எழுப்புறதுக்கு முற்படுறார். கூப்பிடுறார், ஐயா சுவாமி கூப்பிடுறார். அவர் காதுலயே வாங்கிக்கல, அப்படியே கண்ணை மூடின்னு இருக்கார். என்னடா இவர் பகல்லையே இப்படி தூங்குறாரு, இவர் எழுப்பணுமே, எழுப்புனா தானே நான் தண்ணி குடிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சுத்தி முத்தி பார்த்துட்டு அங்க இருக்கிற இலை தலையெல்லாம் எடுத்து அவர் மேல போடுறார். அவர் எதுக்கும் அசைஞ்சு கொடுக்கல. அப்படியே சுத்தி முத்தி பாக்குறாரு. அங்க ஒரு பாம்பு இருக்கு, செத்து போன பாம்பு. அந்த பாம்பை ஒரு குச்சியால் எடுத்து அவர் மேல போடுறாரு. சரி இந்த வெயிட்லயாவது அவர் எழுந்துக்கிறாரா பார்க்கலாம், தண்ணியை நம்ம குடிச்சிட்டு போயிடலாம் அப்படின்னு. அப்பயும் அவர் எழுந்துக்கல, அசைஞ்சு கூட கொடுக்கல. அப்பதான் இவருக்கு புரியறது, இவர் தூங்கல, தூங்கி இருந்தாருனாக்கா இத்தனை நேரம் எழுந்துட்டு இருப்பாரு, இவர் தூங்கல, ஆனா வந்து தியானத்துல இருக்கார், தவத்துல இருக்கார், இவரை போய் நம்ம டிஸ்டர்ப் பண்ணிட்டோமே, பெரிய பாவம் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மனசு வருத்தப்பட்டு அந்த இடத்த விட்டு நகர்ந்துடுறார். சுவாமி என்னை மன்னிச்சிடுங்கன்னு மானசீகமா கேட்டுட்டு அந்த இடத்த விட்டு அப்படியே நகர்ந்து போயிடுறார். கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த இடத்துக்கு வந்து சமீக்கர் மகரிஷியோட மகன் ஸ்ருங்கி வரார். ஸ்ருங்கி வந்து பார்த்தம்போது இவருக்கு ஒரே ஒரு என்ன சொல்றது, ஒரு பெரிய கோபம் வருது. என்னடா இது, இந்த அப்பா மேல வந்து இப்படி ஒரு செத்த பாம்பு கிடக்கே எப்படின்னு அவர் வந்து பாக்குறார், ஒரு வியப்போட பாக்குறார். பாம்பு உயிரோட இருந்தா சரி அப்பா உட்காந்துருக்கும் போது அவர் மேல ஏறி இருக்கும்னு சொல்லலாம். செத்த பாம்பு அவர் மேல இருக்கு அப்படின்னா யாரோ ஒருத்தர் எடுத்து தானே போட்டிருக்கணும், கண்டிப்பா தானா எப்படி செத்த பாம்பு மேல போகும் அப்படின்றது இவருக்கு தோன்றது. தோன்னோடனே யார் இந்த மாதிரி என் அப்பாவோட தவத்தை கலைக்கிறதுக்கு பண்ணாங்களோ அவங்க இன்னும் 7 நாள்ல தக்ஷன்ற பாம்பு தீண்டி இறந்துடுவாங்க அப்படின்னு சொல்லி சாபம் கொடுத்துடுறாரு. இது நடந்துட்டு இருக்கு. அந்த இடத்துல மானசீகமா ஒரு சாபம் கொடுக்கிறார். இதை உணர்ந்த சமீக மகரிஷி வந்து அவருடைய தியானத்துல இருந்து எழுந்துக்கிறார். எழுந்து ஸ்ருங்கியை பார்த்து கேட்கிறார், என்னடா இப்படி பண்ணிட்ட, நீ பண்ணது பெரிய தப்பு, நீ சாபம் கொடுத்தது யாருக்குன்னு தெரியுமா? இந்த லோகத்துல கலியை அடக்கி ஆண்டு தர்மத்தின் வழியில நடந்துட்டு இருக்க பரீட்சித் மகாராஜாக்கு தான் நீ வந்து சாபம் கொடுத்திருக்க.
அவர் ஆஃப்டர் ஆல் ஒரு ராஜா, அவர் வந்து ஒரு தன்னிலை மறந்து ஏதோ ஒரு அவசரத்துல இப்படி பண்ணிட்டாரு. ஆனா நம்ம எல்லாம் சாதுக்கள், இந்த மாதிரி அவசர முடிவு எடுக்கக்கூடாது, எதா இருந்தாலும் யோசிச்சுதான் பண்ணணும். நீ தப்பு பண்ணிட்ட, என்ன பண்ண போற, சரி பரவாயில்ல, ஆனா அது ஆயிடுத்து, நீ போய் அவருக்கு இதை இன்ஃபார்ம் பண்ணிட்டு வந்துடு, ஏன்னா அவர் இன்னொரு 7 நாள் தான் இருக்க போறாரு, அதை நீ வந்து அவர்கிட்ட சொல்லிட்டு வந்துடு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருங்கியை அனுப்புறார். ஸ்ருங்கி போய் மகாராஜா பரீட்சித் மகாராஜாவை பாக்குறாரு. யோசிச்சு பாருங்க இந்த சிச்சுவேஷன். ஒருத்தர் போயிட்டு நான் இந்த மாதிரி உனக்கு சாபம் கொடுத்துட்டேன், நீ இன்னும் 7 நாள் தான் இருக்க போற, பாம்பு கண்டி தக்ஷன்ற ஒரு பாம்பு வந்து உனக்கு கடிக்கும், நீ இறந்து போயிடுவ அப்படின்னு சொன்னா அந்த சிச்சுவேஷன் எப்படி இருக்கும்? அதுவும் ஒரு ராஜாக்கு. உடனே தன் வாளை எடுத்து சீவிட மாட்டாரு. ஒரு பயம் வந்து கோபம் வந்து பரீட்சித் எப்படி ரியாக்ட் பண்றாருன்றத பாருங்க. சந்தோஷப்படுறாரு, சிரிக்கிறார், நன்றி சொல்றாரு. எதுக்கு? அவர் உண்மையிலேயே தர்மத்தின் வழியில நடக்கக்கூடியவர். தன்னையே அறியாம ஒரு மகரிஷிக்கு தீங்கு விளைவிச்சிட்டாரு. அவருடைய தியானத்தை கலைக்க முற்பட்டுட்டார். இந்த மன வருத்தத்துல ஒரு குற்ற உணர்ச்சியிலேயே அவர் வாழ்ந்துட்டு இருக்க சமயத்துல இந்த மாதிரி அதுக்கு ஒரு தீர்வா தண்டனையா ஸ்ருங்கி கொடுத்த சாபம் வந்து அமைஞ்சிருக்குன்றத அவர் சந்தோஷமா ஏத்துக்கிறார். நான் பண்ண தப்புக்கு எனக்கு கிடைச்ச தண்டனை, சரி நல்லது, thank you அப்படின்னு சொல்லிட்டு அவர் அனுப்பி வைக்கிறார் ஸ்ருங்கிய. இப்ப பரீட்சித்துக்கு வந்து கையில இருக்கக்கூடியது வெறும் 7 நாட்கள். அந்த 7 நாட்களை நல்லபடியா வந்து கடக்கணும், இறைவன் பாதத்துல நம்ம போய் அடையணும் அப்படின்னு முடிவு பண்றார். தனக்கு இருக்கக்கூடிய ஜனமே ஜெயன் அப்படின்ற ஒரு 6 வயசு மகன். இந்த மகனை வந்து பண்டிதர்கள்கிட்ட ஒப்படைச்சிட்டு, இந்த மகனை நல்லபடியா நீங்க வளர்த்து அந்த வயசு வரும்போது ராஜ்யத்தை பட்டாபிஷேகம் பண்ணி கொடுங்கோ, நான் வந்து இந்த 7 நாள் வந்து பரிபூர்ணமா நல்ல விஷயங்களை என்ன பண்ணணும்னு பார்த்துட்டு இறைவன் பாதத்தை அடையறதுக்கு என்ன வழியோ அதை தேடிட்டு நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறார். வழியில மகரிஷிகளை பாக்குறார், கேட்கிறார், நான் இந்த மாதிரி இறைவனோட பாதத்துல போய் நான் என்னுடைய ஜீவன் சேரணும், அதுக்கு எனக்கு 7 நாள் இருக்கு, நான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்கிறார். மகரிஷிகள்லாம் வந்து இந்த மாதிரி சுகர் அப்படின்ற ஒரு பிரம்ம ஞானி கங்கா தீரத்துல வந்து ஸ்ரீமத் பாகவதத்தை ஒரு உத்தம சீடன் கிடைச்சா உபதேசம் பண்ணணும் அப்படின்னு காத்துட்டு இருக்கார், நீ போய் அவரை பாரு அப்படின்னு சொல்லி பரீட்சித் மகாராஜாவை அனுப்பி வைக்கிறாங்க. பரீட்சித் மகாராஜாவும் நேர சுகரை தேடிட்டு போறார். கங்கா தீரத்துல சுகர் உட்காந்து தவம் பண்ணிட்டு இருக்கார். சுகரை போய் நமஸ்காரம் சுவாமி, இந்த மாதிரி நான் இன்னார் வந்திருக்கேன், எனக்கு வந்து இன்னொரு 7 நாள் தான் இருக்கு, இந்த 7 நாள்ல நான் என்ன பேசணும், என்ன சொல்லணும், என்ன நினைக்கணும், என்ன பஜிக்கணும், என்ன ஜெபிக்கணும், இதெல்லாம் நீங்க சொல்லுங்க. இதெல்லாம் பண்ணா நான் வந்து அந்த பரமாத்மா காலடியில போய் சேர்ந்துருவேனா, என்ன பண்ணா இதெல்லாம் நடக்கும் அப்படின்றத நீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சுகர் கிட்ட கேட்கிறார். சுகருக்கு ஒரே ஆச்சரியம் கலந்த சந்தோஷம். என்னடா இவர் ஒரு 7 நாள் தான் வாழ்க்கையில இருக்கு, தனக்கு இது வேணும் அது வேணும்னு கேட்காம இந்த லோகத்தோட சேமத்துக்காக இறைவன் பாதத்தை அடையிறதுக்கு என்ன வழின்னு ஒருத்தன் வந்து கேட்கறானே, இது வந்து எல்லாருக்கும் பயன்படக்கூடிய விஷயமாச்சே அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய உத்தம சீடன் இவன் தான் அப்படின்றத உணர்ந்த சுகர் வந்து அவரை பரிபூர்ணமா ஏத்துக்கிறார். என்னப்பா நீ வா, நான் உனக்கு வந்து சொல்றேன். அதுக்கான ஒரே வழி வந்து உன்னுடைய உயிரை நீ விடும்பொழுது நீ வந்து இறை நாமத்தை பத்தி மட்டுமே சிந்திக்கணும், இறை நாமத்தை பத்தி மட்டுமே நினைக்கணும். எவன் ஒருவன் தன் உயிரை இந்த உடலை விட்டு நீங்கி செல்கிறதோ அந்த நேரத்தில் ஸ்ரீமன் நாராயணனை நினைத்தால் பரமாத்மா பாதத்தில் தன்னுடைய ஜீவன் போய் சேரும் அப்படின்றது நியதி. இதை வந்து சொல்றார். அப்போ பரீட்சித்து கேட்கிறார், எப்படி நான் வந்து இறக்கும் தருவாயில மட்டும் கடவுளை நினைக்கிறது அப்படின்னு. அதுக்கு சுகர் சொல்றார், அதுக்கு வாய்ப்பு இல்லை, வாழும் காலத்திலேயே நீ வந்து பரிபூர்ணமா இறைநாமத்தை சொல்லிட்டே இருந்தாதான் இறக்கும் தருவாயிலையும் நீ இறை நாமத்தை சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். நீ வா, உனக்கு நான் வந்து ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவோட லீலைகள், அவருடைய வாழ்க்கை, அவர் செய்த அற்புதங்கள் எல்லாத்தையும் ஸ்ரீமத் பாகவத சப்தாகமா இந்த 7 நாட்கள்ல உனக்கு உபதேசம் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீமத் பாகவத உபதேசம் அங்கதான் ஆரம்பிக்கிறது. ஃபர்தரா ஸ்ரீமத் பாகவதம்னா என்ன, அதுல கிருஷ்ண பரமாத்மாவோட அற்புதங்கள்லாம் என்ன சுகர் வந்து சொல்லியிருக்கார். சுகர் வந்து ஸ்ரீமத் பாகவதத்தை பரீட்சித்துக்கு மட்டும்தானே சொன்னார். அது எப்படி இன்னைக்கு இன்னமும் 5000 வருஷங்களை கடந்தும் நம்ம எல்லாருக்கும் வந்து ஒரு அற்புதமான விஷயங்களை சொல்லின்னு இருக்கு, எப்படி நிலைச்சு நிக்கிறது? ஒரு வாய் வழி காது வழி கேட்ட விஷயம், எந்த நூல்கள்லையும் எழுதி வைக்கல, எந்த புராண இதிகாசங்களும் நூல்கள்ல கிடையாது. இருந்தாலும் இன்னி வரைக்கும் அந்த 18,000 ஸ்லோகமும் நிலைச்சு நிக்கிறது அப்படின்ற விஷயங்கள்லாம் நம்ம வரப்போற வீடியோக்கள்ல ஒன் பை ஒன் பார்க்கலாம். நம் அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் எல்லா நலமும் பெற்று ஸ்ரீ சுகரின் பரிபூர்ண அருளை பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ சுகபிரம்ம மகரிஷி அவர்களுடைய அஷ்டோத்திர சதநாமாவளி மந்திர ஜபம் அதனுடைய வீடியோ லிங்க் நான் இங்க தரேன். செல்வம் கிடைக்கக்கூடிய ஸ்ரீ கணபதி மாலா மகா மந்திரம் அதனுடைய வீடியோ லிங்கையும் நான் இங்க தரேன். எல்லாரும் அந்த ஸ்லோகத்தை தினமும் உங்க வாழ்க்கையில கேட்டு எல்லா செல்வ வளங்களும் பெற்று நீடூடி இன்புற்று வாழ வேண்டும். எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும். சுகமே சொல்க. நன்றி.